முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இன்றைக்கு வந்து மிக உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ஆரம்பமாக நடைபெற்று வருகிறது.
அந்த நினைவு தூபி வந்து கனடாவில் உருவாக்கப்பட்டது வந்து இப்ப இருக்கக்கூடிய அரசுக்கு வந்து ஒரு தலையடியா சவாலா இருக்கு.
சவாலா இருக்குது,
சின்ன எதிர்ப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்குது. சிங்கள இனத்தைச் சேர்ந்த சிறு குழு ஒன்று வந்து அங்கே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக கூச்சலிட்டதாகவும் குறிப்பிடப்பட்டது.
sinnappedi சொந்தங்கள் அனைவருக்கும் நமது நன்றிகள், வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.
வணக்கம்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இன்றைக்கு வந்து மிக உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ஆரம்பமாக நடைபெற்று வருகிறது. முதல்ல வந்து முள்ளிவாய்க்கால் கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டது. பிறகு வந்து அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதை தொடர்ந்து காலை 10:31 மணி அளவில் பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டு பின்னர் சம நேரத்தில் ஏனைய சுடர்களும் ஏற்றி வைக்கப்பட்டது. உணர்வுபூர்வமாக இந்த நிகழ்வை முன்னெடுத்திருந்தார்கள்.
கனடாவில் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு இடம் என்று சொல்லி ஒரு என்னது தூபி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு.
நினைவு தூபி வந்து அமைக்கப்பட்டிருக்குது.
நினைவு தூபி
அது வந்து ஒரு தமிழர்களுக்கு கிடைச்ச அல்லது அந்த 2009 கால பகுதியில யுத்த காலத்துல வந்து ஏற்பட்ட அந்த பலிகளுக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம் அப்படின்னு சொல்லி ஆறுதலாக வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா தரப்பும் வந்து அதை பாராட்டுகிறார்கள்.
ஆறுதலாக வந்து கருதப்படுது. ஏனென்றா தமிழ் தரப்புல வந்து இனப்படுகொலை நடக்கவில்லை என்ற அதுக்கு நடந்ததுக்கான ஆதாரங்கள் இல்லை என்று எங்கண்ட யுத்த மாத்தில நிறைய பேர் கதைச்சிருக்கணும். அப்ப அப்படியான நேரத்துல எந்த இடத்துலயுமே அதுக்கான ஆதாரம் இல்லை என்ற நேரத்துல வந்து கனடா அப்படியான ஒரு விஷயத்தை செய்தது வந்து தமிழர்களுக்கு பெரிய ஒரு ஆறுதலை வந்து தந்திருக்குது. அதோட அந்த கனடாவுண்ட அந்த அரசை வந்து நாங்கள் பார்க்க வேணும். ஒரு சாதாரண ஒரு எந்த இனமா இருக்கலாம், எந்த ஒரு சிறுபான்மை இனமா இருக்கலாம், அவர்கள் வந்து தங்கண்ட உரிமைகளையும் தங்கண்ட கலாச்சாரத்தையும் தங்க பின்பற்றுறதுக்கான முழு சுதந்திரமும் அங்க இருக்கின்ற ஒரு வெளிப்பாடை வந்து அது காட்டி நிக்குது,
அந்த நினைவு தூபி வந்து கனடாவில் உருவாக்கப்பட்டது வந்து இப்ப இருக்கக்கூடிய அரசுக்கு வந்து ஒரு தலையடியா இருக்குது, சவாலா இருக்குது அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் கூடாக நாங்கள் அறியக்கூடியதா இருக்குது.
சவாலா இருக்குது. இது வந்து இன்னொரு பக்கம் பார்க்க போனா இப்ப தேர்தல் காலங்கள், ஜனாதிபதி தேர்தல் காலங்கள்ல சொல்லப்பட்டது, நீங்களும் போராடினீர்கள் நாங்களும் போராடினோம், நாங்கள் எல்லாம் ஒன்றா நிக்கணும் வந்து. ஆனா இன்றைக்கு ஒரு நினைவு தூவி வரைக்குள்ள தமிழினம் படுகொலை நடக்கவில்லை என்ற மாதிரியான கதைகளும் போய்கொண்டிருக்குது.
அதோட கொழும்பில் வந்து வெள்ளவத்த கடற்கரைக்கு அருகில் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் தினம் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பலர் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். சின்ன எதிர்ப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்குது. சிங்கள இனத்தைச் சேர்ந்த சிறு குழு ஒன்று வந்து அங்கே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக கூச்சலிட்டதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதே நேரம் பாசிட்டிவான விஷயங்களும் நடக்காம இல்லை. ஆனா அது மீடியாக்குள்ள வெளிச்சத்துக்கு வந்து கொண்டு வரப்படுறது குறை. அப்ப அந்த விதத்துல விசுவமடு பகுதியில வந்து ஒரு வர்த்தகர்களும் இளைஞர்களும் சேர்ந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து கொடுத்த, முள்ளிவாய்க்கால் வாரத்தை நினைவுறுத்துற விதமா வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து கொடுத்திருக்கணும். அந்த இடத்துல மூன்று பிக்குக்கள், அதாவது வந்து பௌத்த மத தலைவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து அந்த கஞ்சியை வாங்கி குடிச்சு அவர்களோட கலந்துரையாடி அந்த முன்னெடுப்புல வந்து பங்கு பெற்று இருக்கணும். அதுக்கு வந்து அந்த முன்னெடுத்த தமிழர்களும் வந்து அதை சரியான முறையில கையாண்டு அந்த அவையில வந்து வரவேற்று அந்த விஷயத்தை இணைந்து செயற்பட்டிருக்காங்க. இது வந்து இதுதான் உண்மையான இலங்கைக்கு தேவையான ஒரு முன்னெடுப்பாக கருதப்படுது.
இது வந்து ஒரு இன நல்லிணக்கத்துக்கான ஒரு பாதை அப்படின்னு தான் நாங்கள் பார்க்க வேணும். ஏனெண்டா சிங்கள சகோதரர்களாக இருக்கட்டும், தமிழ் சகோதரர்களும் இப்ப வந்து நிறைய நட்பு ரீதியான வேலைகளை வந்து செய்து கொண்டு அந்த வகையில இந்த மாதிரி வந்து அந்த பௌத்த மத தலைவர்கள் வந்து இப்படி தமிழர்களோடு உணர்வு சார்ந்த விஷயங்களோட பகிர்ந்து கொள்றது வந்து பாராட்டக்கூடிய விஷயம்.
வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்.
நாங்கள் தமிழர்களா ஒவ்வொருத்தரும் வந்து அதை வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது.
எப்பவுமே சிங்கள மக்கள் எங்களுக்கு எதிரிகள் இல்லை. சிங்கள பேரினவாதம் தான் எங்களுக்கு எதிரியாக இருக்கிறது. அதே நேரம் எங்கள்கிட்டையும் குறுந்தேசியவாதிகள் நிறைய பேர் இருக்கணும். அவைகளும் எங்களுக்கு எதிரிதான், சாதாரண மக்களுக்கு அவைகளும் எதிரிதான் என்ற. ஏண்டா இப்ப கடந்த காலங்கள்ல தொடர்ச்சியா வந்து இந்தியால வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் ஒரு துக்க தினமா அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வருது. அங்கால வந்து இதே நாள் வந்து May 18 வந்து ஒரு வெற்றி நாளாக வந்து கொண்டாடப்பட்ட காலம் எல்லாம் இருக்குது. அப்ப அந்த விஷயம் வந்து ரெண்டு இனத்துக்கும் இடையிலான பகை உணர்வு தான் திருப்பி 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 அதை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அப்ப அப்படியான நிலைமையில இப்படி நிகழ்ந்தது வந்து ஒரு நல்ல விடயமா பார்க்கலாம். இது தமிழர்கள் எல்லாருக்குமே ஒரு உணர்வு ரீதியான உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாள்களாக வந்து இந்த நாட்கள் இருக்குது. இந்த நாள்ல வந்து நாங்கள் உணர்வுக்குள்ள சிக்கப்படாம கொஞ்சம் அறிவார்த்தமாகவும் நாங்கள் யோசிக்க வேண்டிய தேவை வந்து இருக்குது. ஒரு தகவல் வருதுன்னா அது ஏன் வருது, எதற்காக வருதுன்ற தேடல் வந்து எங்கள்கிட்ட இருக்க வேணும். இது பண்ண இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் பற்றி உங்களோட கருத்து என்ன? தமிழர்களின் இந்த செயற்பாடுகள் பற்றி இல்லாட்டி தமிழர்களின் ஒற்றுமைகளை பற்றி உங்களது பார்வை என்ன என்றதை நீங்கள் கொமெண்ட்ல தெரிவிக்க விடுங்க.
நன்றி. நாங்கள் நாளைய தினம் நடக்க இருக்கிற அந்த வலி சுமந்த நாள் வந்து May 18, அதில் நாங்களும் ஒவ்வொருத்தரும் உணர்வு சார்ந்து அவர்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு நாங்கள் இந்த பகுதியை வந்து நிறைவு செய்கிறோம். நன்றி.
நன்றி.